நாடி நரம்பு ரத்தம் சதை என அனைத்திலும் GYM வெறி ஊறிப்போன தம்பதி. திருமணம், வளைகாப்பு என வாழ்வின் அனைத்து முக்கிய தருணங்களிலும் ஜிம்மை வழித்துணையாக வைத்திருக்கும் இவர்கள் யார்? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் இம்ப்ரெஸ் செய்த மதுரை GYM கப்புள். மதுரை மாநகர் செல்லூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் சரவண பாண்டி. இவர் மதுரையில் உள்ள ஒரு உடற்பயிற்சி கூடத்தில் ஜிம் மாஸ்டராக பணியாற்றி வருகிறார். இவருக்கும் மற்றொரு உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சியாளராக பணியாற்றி வந்த அன்னலட்சுமி என்ற இளம் பெண்ணுக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருவருடைய நட்பு காதலாக மாறி இரு வீட்டார் சம்மதத்தோடு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் கோலாகலமாக மதுரையில் நடைபெற்றது. திருமணம் முடிந்த பிறகு பொதுவாக தம்பதியினர் கடற்கரை கோவில்கள் சென்று போட்டோ ஷூட் எடுப்பார்கள். ஆனால் இவர்கள் சற்று வித்தியாசமாக யோசித்து தாங்கள் WORKOUT செய்வது போன்ற போட்டோ ஷூட் நடத்தினர். இருவருமே தனித்தனியாக WORKOUT செய்வது, அப்புறம் இருவரும் ஒன்றாக இணைந்து WORKOUT செய்வது போன்ற போட்டோ ஷூட்டுகள் 2 ஆண்டுகளுக்கு முன்பே சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த நிலையில் 2 ஆண்டுகள் உருண்டோடிய நிலையில் தற்போது அன்னலட்சுமி கர்ப்பமாக உள்ள நிலையில் உற்றார் உறவினர்களோடு அவருக்கு நேற்றைய தினம் கோலாகலமாக வளைகாப்பு நடைபெற்றது. வளைகாப்பு முடிந்த அடுத்த நிமிடமே எட்ரா வண்டிய விட்ரா ஜிம்முக்கு என்கிறது போல கர்ப்பிணி பெண் தனது காதல் கணவரை அழைத்துக் கொண்டு உடற்பயிற்சி கூடத்திற்கு வந்தார். வயிற்றில் பேபி இருப்பதால் பாதுகாப்பாக சில WORKOUTகளை செய்து இந்த தம்பதி போட்டோ ஷூட் நடத்தினர். அந்த காட்சியானது இப்போது வைரலாகி பலரையும் பிரமிக்க வைத்திருக்கிறது. கர்ப்பிணியானாலும் உடற்பயிற்சி முக்கியம், சரியான விகிதத்தில் உணவு முக்கியம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த தம்பதியினர் இருவரும் உடற்பயிற்சி கூடத்திற்கு வந்து தாங்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய தங்கள் பணி செய்யக்கூடிய உடற்பயிற்சி கூடத்தில் போட்டோ ஷூட் எடுத்தது குறிப்பிடத்தக்கது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.